ஒரே ஒரு இலையை வச்சு எந்த அளவுக்கு நம்ம ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நம்ம முடியில் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், டோட்டல் முடி நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு மாற்றி தருமா அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஷாக்கிங்காக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அப்படியே மறந்துடாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை வந்து முக்கியமான பொருள் எடுத்துக்கிட்டால் வெல்லம் தாங்க. இந்த வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நம்ம இப்போ வெல்லம் தான் எடுத்திருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கருப்பட்டி, வெல்லம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. இதில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம், இவ்வளோ வேண்டாம். இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேருக்கு நான் அப்ளை பண்ண போகிறதுனால இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒருத்தருக்குன்னா இந்த அளவுக்கு தாராளமாக போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம இதில் ஆட் பண்ண போகிறது பீட்ரூட்டோட தோல்கள் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். நான் பீட்ரூட் அப்படியே எடுத்து வச்சிட்டேன். தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பீட்ரூட்டோட தோல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கோட தோல்களாக எடுத்திருக்கேன். இது உருளைக்கிழங்கோட தோல்கள் தான். இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தாராளமாக போதும் ஒரு டம்ளர். அதனால ஒரு டம்ளர் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறதுன்னா, இப்போ இந்த இரும்பு கடாய் எடுத்து அப்படியே ஸ்டவ்ல வச்சுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிவிடலாம். இது நல்லா கொதிச்சு சுண்டி வரணும். நல்லா இதனுடைய எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கணும். இந்த தோள்களில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இதில் இறங்கணும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஏற்கனவே காஃபி டிகாஷன் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். இங்கே பாருங்க, காஃபி பவுடர் போட்டு காய்ச்சினது தான். இதை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து காஃபி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காஃபி தூளுக்கு பதிலாக இது ரெடி பண்ண ரெடியாக இருந்ததுனால இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கழுவிட்டு கூட உள்ளே ஊற்றிக்கிறேன். இரும்பு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்லா வந்து அயனோட கலர்லாம் நல்லா இறங்கி நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் முக்கியமாக இதில் வந்து வெல்லம் நம்ம ஆட் பண்ணிக்கோம். நல்ல அருமையான கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ தான் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இது அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிச்சு இதெல்லாம் நல்லா ஜூஸ் எல்லாம் நமக்கு இறங்கினா தான் நமக்கு நல்ல ஒரு டார்க் கலர் கிடைக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு முக்கியமான ஒரு இலையாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நமக்கு இருக்கணும். நீங்கள் காஃபி பொடிக்கு பதிலாக டீ தூள் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த காஃபி பொடி வந்து அதிகமாக நான் ரெடி பண்ணி வச்சிருந்ததுனால இதில் அப்படி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. பாருங்க கலர் எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நமக்கு கிடைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் ஆறி இருக்கட்டும். இப்போ அது ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ ஹேர் டைக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது என்னன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒரு இலை தான், மருதாணி இலை தான் எடுத்திருக்கோம். நமக்கு தேவையான அளவு, நம்ம முடிக்கு தேவையான அளவு மருதாணி இலைகளை மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மழை நேரத்தில் நல்லா தழைஞ்சிருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பீட்ரூட்டை வந்து ஒரு ஆஃப் பீட்ரூட் வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதிகம் போடணுன்ற அவசியம் இல்லை, ஒரு பீட்ரூட்லாம் தேவையில்லை. நம்ம அரை பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அதில் வந்து நம்ம பீட்ரூட் தோல்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த டிகாஷன் ஆட் பண்ணி மருதாணி இலையை அரைச்சி ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். சூப்பராக ரிசல்ட் தருங்க. பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த டிகாஷனே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மருதாணி அரைச்சி ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணி பாருங்க. உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆகிடும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. கலர் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. எவ்வளோ டார்க் கலர்ல இருக்கு பாருங்க. மருதாணி அரைச்ச மாதிரியே இல்லை. இப்போ இதுல வந்து இருக்கிற டிகாஷனையும் நம்ம கொஞ்சம் ஊத்திக்கலாம். எல்லாத்தையுமே ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு நம்ம இப்படியே வந்து இதை வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால நம்ம வடிகட்டிக்கலாம். நீங்க டேரெக்டா வந்து இரும்பு கடாயிலேயே வந்து இதை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கோங்க இந்த மாதிரி. ஒரு சிலர் சொல்வீங்க, ஐயோ எனக்கு வந்து மருதாணியை தலையில அப்ளை பண்ணா குளிர்ச்சிங்க, எனக்கு உடனே ஃபீவர் வந்துடும், உடனே தலைவலி வந்துடும், ஒத்துக்காது அப்படின்னு சொல்றவங்கலாம் இருக்கீங்க. எனக்கும் கூட அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு வந்து நான் இன்னொரு மெத்தட் ஒன்று சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. நான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் எல்லாமே கீழே இறங்கிடும்.
உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நார்மலாக மருதாணி அரைச்சிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு பாருங்க, அது வாஷ் பண்ணும்பொழுது ஒரே டஸ்ட்டாக இருக்கும், நிறைய இருக்கும். அது அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா அதை வந்து துவட்டி துவட்டி எடுத்துட்டு நல்லா தட்டி விட்டால் தான் அது எல்லாமே போகும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா அதெல்லாம் எல்லாமே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதெல்லாம் மருதாணி இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா உங்கள் ஹேர்லாம் ஒரு நொடியில் முடியல நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். இப்போ மறுபடியும் இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடியும் போட்டு மூடி நல்லா இந்த மாதிரி குலுக்கணும்னா அதில் ஒட்டியிருந்ததெல்லாம் வந்துடும். மறுபடியும் இதுலேயே ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும்? அதனால் இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. நல்லாவே ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி கலரில் இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேத்துக்கு ஒத்துக்காது இல்லையா? அதனால இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்த உடனே நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். பாருங்களேன், நல்லா திக்காக வரட்டும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிக்கும் போது கொஞ்சம் பீட்ரூட் கலர் நல்லா தெரியுது பாருங்க. ஆனால் நடுப்புற பாருங்க நல்லா டார்க்காக இருக்கு. இந்த கலருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்க. இன்னும் கூட நல்லா கலர் வந்து டார்க்காக மாறும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா உங்க ஹேர்ல அப்ளை பண்ற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தோம்னா நம்ம சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் வந்து நீங்க அவரி பொடி கூட ஆட் பண்ணி உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவரி பொடி கூட தேவையில்லை. அதுதான் நம்ம ஆட் பண்ணி நம்ம ஹேரை வந்து பிளாக் ஆக்கணுன்ற அவசியம் இல்லை. இது ஒன்னே போதும் நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்கு சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. நீங்க இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைம் நீங்க அப்ளை பண்ணிட்டு எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு, எப்படி உங்க முடி வந்து சேஞ்ச் ஆனிச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். நீங்க நார்மலா வந்து கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட இந்த ஹேர் டை நீங்க அப்ளை பண்ணலாம். எந்த ப்ராப்ளமும் பண்ணாது, உங்க முடி நல்லா மாத்தி கொடுக்கும். அதே மாதிரி இளநரைகள் உள்ளவங்க இதை வந்து பயன்படுத்தலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. பாருங்க நல்லா திக்கா வந்துருச்சு. நீங்க மருதாணி இலையில கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்க இதுல வந்து சேர்த்துக்கோங்க. எவ்வளவு முடி இருந்தாலும் பீட்ரூட் வந்து நீங்க ஒரு பீட்ரூட் சேர்த்துக்க வேணாம், அரை பீட்ரூட் சேர்த்துக்கிட்டாலே போதும். பாருங்க கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. ஸ்பூன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வெள்ளை கலர் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஹேர்ல அப்ளை பண்ற மாதிரி நல்ல ஒரு அருமையான கன்சிஸ்டன்சில வந்துருக்கு பாருங்க. அப்படியே ஸ்மூத்தா இருக்கும் உங்க ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு. ஐ மீன் வாஷ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நார்மல் வாட்டர்ல நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப அருமையான ஒரு ஹேர் டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஹேர் டைங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா ஹேரில் அப்ளை பண்ணணும்ல, அதனால அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டோம், நல்லா ஆறிடுச்சு பாருங்க. ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு அப்படின்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா மை மாதிரி இருக்கு. நீங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணீங்கன்னா ஒரே டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதுங்க. நல்லா உங்க முடி டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஹேர் டை அந்த பவுலில் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஹேர்ல அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது நமக்கு. வெறும் மருதாணி இலையை எந்த அளவுக்கு நமக்கு நல்லா கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்க. இதில் முக்கியமாக நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். அந்த வெல்லத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதை சேர்த்து நீங்கள் அந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுங்க. அருமையான ரிசல்ட் இந்த மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சு, உங்கள் ஹேரில் எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்ட்டு. சும்மா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாதீங்க. அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஹேர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உடனே கமெண்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது ஹேர் டை. நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ என் கையை நல்லா சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கும் கையில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. நம்ம நான் சொன்னேன்ல ஒரு சிலருக்கு ஒத்துக்காம கூட போகும் அப்படின்ட்டு, அந்த ஒத்துக்காதவங்க இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.